எல்லோருக்கும் இனிய வணக்கம். GK Tamil plus TV மூலமாக உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் தலைப்பு இரண்டாம் உலகப் போர், World War Two. அதிலிருந்து பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது செப்டம்பர் ஒன்று அன்று இரண்டாம் உலகப் போர் எங்கிருந்து தொடங்கியது? விடை ஐரோப்பா. ஜெர்மனி எந்த நாட்டை ஆக்கிரமித்த போது இரண்டாம் உலகப் போர் தொடங்கியது? விடை போலந்து. லிட்டில் பாய் என்பது என்ன? விடை ஹீரோசிமாவில் வீசப்பட்ட பிளவு அணுகுண்டு. எந்த நிகழ்வு அமெரிக்காவை இரண்டாம் உலகப் போரில் ஈடுபடுத்தியது? விடை பியர்ல் துறைமுகத்தின் மீதான தாக்குதல். முதல் அணுகுண்டு எந்த ஜப்பானிய நகரத்தின் மீது வீசப்பட்டது? விடை ஹீரோஷிமா. இரண்டாம் உலகப் போரின் போது பெரும்பகுதிக்கு கிரேட் பிரிட்டனின் பிரதமராக இருந்தவர் யார்? விடை வின்ஸ்டன் சர்ச்சில். இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்த ஆண்டு எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து. இரண்டாம் உலகப் போரில் அச்சு சக்திகளின் ஒரு பகுதியாக இல்லாத நாடு எது? விடை பிரிட்டன். அமெரிக்கா ஹீரோஷிமா மற்றும் நாகசாகி மீது முறையே எந்தெந்த தேதிகளில் அணுகுண்டுகளை வீசியது? விடை ஆகஸ்ட் ஆறு மற்றும் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து. இரண்டாம் உலகப் போரில் எந்த நாடு அதிக உயிரிழப்புகளை சந்தித்தது? விடை சோவியத் யூனியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னில் சோவியத் யூனியன் மீதான ஜெர்மனியின் படையெடுப்பின் குறியீட்டு பெயர் என்ன? விடை ஆபரேஷன் பார்பரோசா. இரண்டாம் உலகப் போரின் பெரும்பகுதி காலத்தில் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருந்தவர் யார்?
விடை பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட். ஜப்பான் அதிகாரப்பூர்வமாக நேச நாடுகளிடம் சரணடைந்த தேதி எது? விடை செப்டம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து. நாஜி கட்சியின் சின்னம் எது? விடை ஸ்வஸ்திகா. அடால்ஃப் ஹிட்லர் எந்த புத்தகத்தை எழுதினார்? விடை மெயின் காம்ப். இரண்டாம் உலகப் போர் எத்தனை ஆண்டுகள் நீடித்தது? விடை ஆறு ஆண்டுகள். ஐக்கிய நாடுகள் சபை எந்த அமைப்பிற்கு பதிலாக வந்தது? விடை லீக் ஆஃப் நேஷன்ஸ். யாரால் ஆக்சிஸ் சக்திகள் என்ற சொல் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்டது? விடை பெனிட்டோ முசோலினி.